தூத்துக்குடி முத்தையாபுரம் ஊரை சேர்ந்த ஒரு அக்காவுக்கு வந்து சின்ன வயசில் ரொம்ப ஃபிக்ஸு வந்துக்கிட்டே இருந்திருக்குது. ஃபிக்ஸு வந்து அவங்க கண்ட இடத்துலையும் மயங்கி மயங்கி விழுந்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அவங்கள பார்த்த டாக்டர் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்களுக்கு வந்து கல்யாணம்லாம் பண்ணவே கூடாது, பண்ணாலும் குழந்தெல்லாம் பிறக்காது, பண்ணாதீங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அதையும் மீறி நம்ம குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மனுக்கு மாலை போட்ட வந்த ஒரு இந்த அக்கா அவங்கக்கிட்ட கேட்க கூட இல்லை. ஆனால் அவங்களா கூப்பிட்டு இவங்களுக்கு ஒரு தீராத பிரச்சனை இருக்குது, எனக்கு மாலை போட்டு நான் சரி பண்ணி தருவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. கல்யாணமே ஆகாதுன்னு நினச்சிட்டு இருந்த இந்த அக்காவுக்கு வந்து இந்த திசையிலேருந்து நான் மாப்பிள்ளையை எடுத்துகிட்டு வருவேன், மாலை எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லி வந்து கல்யாணமும் எடுத்து கொடுத்துருக்குறாங்க. ஆண் குழந்தை பிறக்குன்ட்டு முன்னாடியே சொல்லி அதே மாதிரி அவங்களுக்கு ஆண் குழந்தையும் பிறந்திருக்குது. அந்த அக்கா லைஃப்பில் நடந்த நிறையா மகிமைகளை அதிசயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. அது இந்த ஆடியோவில் கேளுங்க. இது கொஞ்சம் ஸ்லோவாக போனாலும் ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் கேட்குறதுக்கு. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள்.
எனக்கு சின்ன வயசுலேருந்து வெட்டு வரும் பார்த்துக்கோங்க. ரொம்ப அப்படின்னா நான் ஒரு 5, 6 படிக்கும் போது எனக்கு வெட்டு வர ஆரம்பிச்சிது. வெட்டு வரும்போது என்னாச்சுன்னா அப்படியே ரெகுலராக மாத்திரை எடுக்க, மறுபடியும் திடீர்னு ரோட்டில் மயங்கி விழுந்து வெட்டு வர போகிற இடம் அதிகமாக சந்தோஷப்பட்டாலும் வெட்டு, கோவப்பட்டாலும் வெட்டு, அழுதாலும் வெட்டுன்னு அப்படியே ஒரே வெட்டு வந்துக்கிட்டே இருந்துச்சு. டாக்டர்கள்லாம் மாத்திரை சாப்பிட்டு எந்தெந்த ஆஸ்பத்திரிலேயே சேர்த்து கேட்கவே இல்லை. அப்படியே போய்கிட்டு இருந்த சமயத்தில் எனக்கு ஒரு 16 வயசு இருக்கும்போது எனக்கு தசரானா என்னன்னு தெரியாது. கொலசன்னா தெருவுக்குள்ளே அப்போ 1, 2 செட்டு வரும். அப்போ ஒரு செட்டில் அக்னி சட்டி எடுத்துகிட்டு வர்றவங்க தான் சொன்னாங்க, நீங்கள் வந்து இந்த அவங்களா போய் திருநாறு வாங்கும் போது அவங்களா சொன்னாங்க, இந்த பொண்ணுக்கு தீராத நோய் இருக்குது, அதை நான் தீர்த்து தரேன், என் கோயிலுக்கு மாதம் மாதம் வா, உன்னை காப்பாற்றி தாரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் நாங்கள் தெரியாது கோயிலுக்கு, அப்படி இருந்தாலும் நாங்கள் போயிட்டோம். கேட்டு கேட்டு போய் கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு மாதம் மாதம் போய்கிட்டு இருந்தேன். அங்கே பிரதட்சணம்லாம் பண்ணோம். அதே போல் அடுத்த வருஷமும் அவங்க வரும்போது இவளுக்கு கல்யாணம் என்னைய வந்து நிறைய பேர் சொன்னாங்க, டாக்டரே சொல்லியிருக்காங்க எனக்கு கல்யாணம் முடிக்கக்கூடாது, எங்கேயும் கல்யாணம் முடியவும் செய்யாது, அப்படி முடிஞ்சால் குழந்தையும் பிறக்காதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும் போது அந்த சாமி அதே போல் அடுத்த வருஷம் வந்து சொன்னிச்சு, இவளுக்கு வந்து நான் மாலை எடுத்து கொடுக்கேன். அதாவது என்னோட 17 வயசில், எனக்கு 20 வயசில் தான் கல்யாணம், 17 வயசுலேயே சொன்னாங்க, இவளுக்கு நான் மாலை எடுத்து கொடுக்குறேன், வட திசையிலேருந்து உனக்கு மாலை தருவேன், வட திசையிலேருந்து மாப்பிள்ளை அமையும், அதே நேரத்தில் முதல் குழந்தை ஆண் குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைக்கும் எனக்கும் உனக்கும் நீ மாலை போட்டு எனக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அப்படின்னு நான் அம்மாவும் சொல்லியிருந்தாங்க, என் பிள்ளைக்கு நல்லபடியாக மாலை எடுத்து தந்து குழந்தை பிறந்தா கண்டிப்பாக நான் மாலை போடுவேன் அப்படின்னு அம்மாவும் சொல்லியிருந்தாங்க. அதே போல் நாங்கள் எனக்கு ஒரு 19 வயசில் அந்த வெட்டு வர்றது நின்றுட்டு மாத்திரை சாப்பிட்றதையும் நிப்பாட்டிட்டேன். மாத்திரை நான் கோயில் போயிட்டே இருக்கும்போது மாத்திரை சாப்பிட நிப்பாட்டிட்டேன். அதே போல் ஒரு 20 வயசில் அதே போல் வட திசையிலேருந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்தாங்க. அவங்களுக்கே கல்யாணம் முடிஞ்சுது. மொதல் குழந்த ஆண் குழந்த பிறந்துச்சு. அதுவும் புரட்டாசி மாதம்தான் பிறந்துச்சு. நம்ம குலசை கொடியேற்ற அன்னைக்கு எனக்கு குழந்த பிறந்துச்சு. சரின்ட்டு அதுக்கு மறு வருஷம் நான் மாலை போட, அதாவது எனக்கு மாலை எப்படி போடணுன்னே தெரியாது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, சின்ன பையனாக இருக்கான், அடுத்த வருஷம் போடணும்னு அம்மா சொன்னாங்க. கொடியேற்றத்துக்கு முதல் நாள் நான் மயங்கி கடையில் விழுந்துட்டேன். விழுந்த உடனே ஒருத்தங்க மாலை போட்டு வந்தாங்க. அவங்க சொன்னாங்க, நீங்கள் எனக்கு அவங்களும் மொதல் வருஷம் தான் மாலை போட்டு வந்தாங்க. வந்த உடனே சொன்னாங்க, நீ இங்கே நீ எனக்கு ஏமாற்றிட்ட, எனக்கு மாலை போடுறேன்ட்டு மாலை போடலை அப்படின்னு. உடனே அன்னைக்கு நைட்டு நான் வீடெல்லாம் வெள்ளை அடிச்சுட்டு போய் மாலை போட்டுட்டு வந்தோம். 3 வருஷம் சும்மா மஞ்சள் புடவை கட்டி தான் மாலை போட்டேன். இப்போ நான் வந்து பத்திரகாளி வேஷம் போடுறேன். ஏன்னா எனக்கு 4 வயசுல பத்திரகாளி வர்றதுனால பத்திரகாளி வேஷம் போட்டேன். 3 வருஷம் மாரியம்மன் வேஷம் போட்டேன், அதுவும் ஏற்றுக்கல. இப்போ பத்திரகாளி வேஷம் போடுறேன். எனக்கு இப்போ 43 வயசு ஆகுது. நான் 22 வருஷம் மாலை போட்டுட்டேன். என் பையனும் மாலை போடுறான், மூத்த பையனும். எனக்கு ரெண்டாவது குழந்தை பிறந்ததும் புரட்டாசி மாதம்தான். அவன் தசரா முடிஞ்சு நேரா 8ஆம் பொங்கலுக்கு பிறந்தான். ரெண்டாவது என்னென்னா, சின்ன பையனும் மாலை போடுவான். இப்போ எங்கள் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரரும் சேர்ந்தே மாலை போடுறாங்க. மூத்த பையன் வந்து பெண் வேடமே போட்டுட்டு வந்தான். மறுபடி கொஞ்ச நாள் மாலை சும்மா போட்டான். இப்போ முத்தாறு வேஷம் போடுறான். ஆனால் நாங்கள் என்னென்னா, எந்த வேஷத்தையும் எங்கள் அம்மா ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால எங்களுக்கு நாங்கள் ஃபோட்டோ எடுத்ததும் கிடையாது, வீடியோ எடுத்ததும் கிடையாது. நான் செட்டில் ஒரு 17 வருஷங்கிட்ட இருந்தேன். இப்போ தனியாக நானும் என் பிள்ளைகளோட சேர்ந்து போய்கிட்டு இருக்கோம். செட்டில் வந்து பொம்பளைங்கிற விஷயத்த பேசுனதுனால நாங்கள் போகலை. ஆனாலும் கும்பம் எடுத்துகிட்டு வருவேன். இப்போ 2 வருஷமாக என்னுடைய உடல்நிலை காரணமாகவும் குடும்ப சூழ்நிலை காரணமாகவும் என்னையால் இந்த வருஷம் கும்பம் எடுக்கையும் போக முடியலை. ஆனால் மாலை போட்டு நான் அந்த தசராவுக்கும் போய்கிட்டு வந்துட்டேன். வேஷமும் கெட்ட முடியலை என்னையால். இனிமேல் அடுத்த வருஷம் அம்மா அருளோடு நான் வேஷம் கட்டி முழுமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். என் கஷ்டத்தெல்லாம் தீர்த்து தருவான்னு நினைக்கிறேன். இந்த பதிவை வந்து நான் எப்படி வெளியிடுறேன்னு தெரியல. வேணா எங்கள் வீட்டு பூஜையில் எடுத்த ஃபோட்டோ ஒன்று உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன்.